Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் கடவுட் கொள்கை. வேடிக்கை என்னவென்றால், வைதீக கர்மானுஷ்டானத்தை மட்டுமே சொன்ன பூர்வ மீமாம்சையும் ஈஸ்வரனை சொல்லவில்லை. வைதீக கர்மானுஷ்டானத்தை அடியோடு ஆக்ஷேபித்த பௌத்த ஜைன மதங்களும் ஈஸ்வரனை சொல்லவில்லை. இதைவிட வேடிக்கை, வைதீக கர்மா என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், கர்ம கொள்கை என்றும் கர்மா தியரி என்றும் ஒன்றை சொல்கிறோம் அல்லவா? ஒவ்வொரு செயலுக்கும் பிரதிச்செயல் உண்டு, ஒவ்வொரு வினைக்கும் விளைவு உண்டு. இதிலிருந்து யாரும் தப்பவே முடியாது. நாம் செய்யும் நல்ல காரியம் கெட்ட காரியம் ஒவ்வொன்றுக்கும் விளைவு உண்டு. இந்த விளைவுகளை அனுபவித்தேயாக வேண்டும். இதற்காகத்தான் ஒரு ஜீவனுக்கு ஒரு சரீரத்தில் மரணம் ஏற்பட்டாலும் கூட அது மறுபடி இன்னொரு சரீரத்தில் ஜன்மா எடுத்தும் அனுபவிக்க வேண்டி ஏற்பட்டு இப்படியே சம்சார சக்கரம் என்பது சுற்றி கொண்டே போகிறது என்பதுதான் கர்மா தியரி. இப்படி கர்ம பல அனுபோகத்திற்காக பல ஜென்மங்கள் எடுப்பதை கிறிஸ்துவ இஸ்லாமிய மதங்கள் சொல்வதில்லை. ஆனாலும் தற்போதுள்ள அம்மதங்களில் இந்த கொள்கை இல்லாவிட்டாலும் அம்மதங்களின் மூலமான ஒரிஜினல் ரூபத்தில் இது இருக்கத்தான் செய்தது. அல்லது அந்த மதங்களுக்கு முந்தி அந்த தேசங்களில் இருந்த ஹீப்ரு மதங்களில் கர்ம கொள்கை இருக்கவே செய்தது என்று சொல்கிறார்கள். இந்த விஷயம் நமக்கு சம்பந்தம் இல்லாதது. ஆச்சாரியால் சரித்திரத்தில் கிறிஸ்துவ இஸ்லாமிய மத சம்பந்தமாக எதுவும் இல்லை. ஆனால் கர்ம கொள்கையை பற்றி எதற்கு சொல்ல வந்தேன் என்றால், ஆச்சாரியாலோடு நன்றாக சம்பந்தப்பட்ட கண்டன ரூபமான சம்பந்தம் பெற்ற மீமாம்சை, பௌத்தம், ஜைனம் மூன்றுமே கர்மா தியரியை ஒப்புக்கொண்டிருக்கின்றன. மூன்றுமே கர்மா தியரியை ஒப்புக்கொண்ட போதிலும் கர்ம பல தாதாவாக இருக்கும் ஈஸ்வரனை ஒப்புக்கொள்ளாததுதான் ரொம்ப வேடிக்கை. கர்மா என்பது அசேதனமான ஜடவஸ்து. அது எப்படி ஒழுங்காக பிளான் போட்டுக்கொண்டு இதற்கு இன்ன பலன் என்று இத்தனை திட்டவட்டமாகவும் கண்டிப்பாகவும் ஏற்பாடு பண்ண முடியும்? சைத்தன்ய சக்தி மூலமாக இருக்கப்பட்ட ஒரு ஈஸ்வரன் தானே இப்படி பண்ணினால் இப்படி விளைவு என்று ஏற்படுத்தி பலன் தர முடியும். ஆனாலும் ஒரு பக்கத்தில் வைதீக கர்மாக்களையே சகலமுமாக ஏற்றுக்கொண்ட மீமாம்சகர்களும் ஈஸ்வரனை மறுத்து கர்மா தனக்குத்தானே பலன் தந்து கொள்கிறது என்றார்கள். இன்னொரு பக்கத்தில் ஒரே அவைதிகமான பௌத்த ஜைனர்களும் கர்ம பலன் எப்படி எவரால் விளைவிக்கப்படுகிறது என்றே சொல்லாமல் நிரீஸ்வர வாதம் பண்ணிக்கொண்டே ஆனாலும் கர்ம பலன்படி ஜன்மாந்தரங்கள் உண்டு என்று அஸ்திவாரம் இல்லாமலே சித்தாந்த கட்டிடம் எழுப்பினார்கள். பௌத்தத்தில் நிர்வாணம் என்ற சூன்ய நிலைதான் மோட்சம் என்று சொல்லி லோக வியாபாரம் முழுக்க என்னவோ ஒரு மாய ஓட்டத்தில் பல சமாச்சாரங்கள் சேர்ந்து நடக்கிற மாதிரி தெரிவதே ஒழிய ஒரே பொய்தான் என்று சொல்லி இருக்கிறது. இப்படி ஒரே பொய்யாக ஏதேதோ சேருவதும் பிரிவதும் மாதிரி எல்லாம் இருக்கிற போது எப்படி இவ்வளவு திட்டமாக ஒவ்வொரு கர்மாவுக்கும் தப்ப முடியாதபடி இன்ன பலன் என்று நிர்ணயித்து நடக்க முடியும்? என்னவோ எல்லாம் மாய ஓட்டம் என்று தள்ள முடியாமல் ஒரு மகாமதியானது சங்கல்பித்துத்தானே இப்படியெல்லாம் காரண காரிய விளைவுகளை ஏற்படுத்துவதாக ஊகிக்க முடிகிறது. அந்த மகாமதிதான் ஈஸ்வரன் என்பது. இங்கே ஒரு விஷயத்தை குறிப்பிட வேண்டும். முக்கியமான சமாச்சாரம். ஆச்சாரியாலும் லோக வியாபாரமெல்லாம் மாயை, பிரம்மம்தான் சத்தியம் என்றே சொல்லியிருப்பதை வைத்துக்கொண்டு சில பேர் இதுவும் பௌத்தத்தை அப்படியே காப்பி அடித்ததுதான் என்று நினைத்து கொண்டு விடுகிறார்கள். இவர்கள் ஒரு முக்கியமான பாகுபாட்டை புரிந்து கொள்ள வேண்டும். லோகம் மாயை என்று சொல்லும்போது ஆச்சாரியால் அது ஏதோ தலைக்கால் இல்லாமல் பல சமாச்சாரங்கள் சேர்ந்த மாதிரி இருக்கிற ஓட்டம் என்று பௌத்தர்கள் மாதிரி சொல்லவே இல்லை. மாயையை தன் குணமாக கொண்ட ஒரு ஈஸ்வரன் அல்லது மாயா சக்தி படைத்த ஈஸ்வரன் தான் இந்த லோகம் என்ற தோற்றத்தை பிரம்மத்திலிருந்தே தோற்றுவித்து அதை நடத்தியும் வருகிறான். கர்ம பலன்களை தருகிறான் என்றே ஆச்சாரியால் ஸ்தாபித்திருக்கிறார். இன்னொரு விதமாக சொல்வதானால் காரியம் குணம் எதுவும் இல்லாத பிரம்மத்தை நிர்குண பிரம்மம் என்று அவர் சொல்லி அதுவே மாயா சக்தியோடு கூடி காரியமும் குணமும் உள்ள ஈஸ்வரன் என்ற சகுண பிரம்மமாகி லோக வியாபாரத்தை செய்கிறது என்று கூறியிருக்கிறார். இதிலிருந்து தப்பி சகுனத்திலிருந்து நிர்குணத்துக்கு போய் அதோடு அபேதமாக ஐக்கியமாகி விடுவதுதான் அவருடைய அத்வைதத்தின் லட்சியம். அதற்கு சகுண பிரம்மமான மாயை சகிதனான ஈஸ்வரனின் அனுகிரகம் வேண்டுமென்றும் அத்வைத ஞான மார்க்கத்தில் போவதற்கு முதல் படியாக ஈஸ்வர பக்தி செய்ய வேண்டுமென்றும் சாதனா மார்க்கம் அமைத்து தந்திருக்கிறார். இன்னொரு பாகுபாடு, மாயை என்றால் அடியோடு பொய் என்று அர்த்தமில்லை. அடியோடு பொய்யாய் இருப்பதை ஆச்சாரியால் அத்தியந்த அசத் என்று சொல்வார். பூரண சத்தியமாய் இருப்பது பிரம்மம், அதாவது நிர்குண பிரம்மம். இரண்டுக்கும் நடுவில் இருப்பது பிராதிபாசிக சத்தியம் என்பது, அதாவது நடைமுறை விவகாரத்தில் நிஜம் போலவே இருப்பது. ஆனாலும் ஞானம் வந்த நிலையில் நிஜமாக இல்லாமல் மறைந்து போய்விடுவது. மாயாலோகம் என்பது இப்படிப்பட்ட பிராதிபாசிக சத்தியம் என்று தற்காலிக நிஜ தோற்றம் என்றே ஆச்சாரியால் சொல்லியிருக்கிறார். அடியோடு பொய்யான அத்தியந்த அசத் என்று அல்ல. ஜகத் அசத்தியம் அல்ல, அது மித்யை என்னும் தற்கால சத்தியம். இப்படி ஜகத்திற்கும் ஒருவிதமான இடைநிலை மெய்மையை தரும்போதுதான் நல்லது கெட்டது என்று இனம் பிரிந்து மாயையான ஈஸ்வரன் பலன் தருவதை சொல்ல முடிகிறது. அதனால் நல்லதே செய்துதான் அதன் வழியாக ஈஸ்வரானுகிரகத்தில் சித்த சுத்தி பெற்று நிவிருத்தி ஞான மார்க்கத்திற்கு போக முடியும் என்று சொல்ல முடிகிறது. நல்லது செய்வது என்றால் என்ன? ஒழுக்கமாய் இருப்பது, தர்மப்படி நடப்பது. பௌத்தத்தில் சூன்யமாக ஒரு மோட்சம் இருக்கிறது, பாக்கி எல்லாமே ஒரே பொய் மாய ஓட்டம் என்று சொல்லிவிட்டு, ஆனால் அஹிம்சை சத்தியம் முதலான ஒழுக்கங்களை வலியுறுத்தும் போது எல்லாம் பொய் என்கிற போது ஹிம்சையானால் என்ன, அஹிம்சையானால் என்ன, சத்தியமானால் என்ன, அசத்தியமானால் என்ன, தர்மம் எதற்கு, ஒழுக்கம் எதற்கு என்று எது கேள்வி கேட்டால் பதில் சொல்ல முடியாமல் இருக்கிறது. ஆச்சாரியால் சித்தாந்தத்திலோ முழு பொய்யாயும் இல்லாமல் முழு நிஜமாயும் இல்லாமல் நடுவில் இருக்கிற மித்யையாக மாயா ஜகத்தை சொல்லி இதை நிர்வகிக்கும் ஈஸ்வரன் கர்மாப்படியே பலன் தருவதில் ஒரு ஜீவன் ஒழுங்காக தர்மமாக ஒழுகினால்தான் அதற்கு பலனாக சித்த சுத்தி தந்து ஞான மார்க்கத்துக்கு உயர்த்துவான் என்று பதில் சொல்ல முடிகிறது. இந்த தர்ம ஒழுக்கத்துக்கு உதவும் உபாயமாகவே மீமாம்சை சொல்லும் வைதீக கர்மானுஷ்டானங்களையும் ஆச்சாரியால் ஏற்றுக்கொண்டார். ஆச்சாரியாலுடைய மதத்தின் பெருமையே அதில் மீமாம்சையின் கர்மானுஷ்டானம், பௌத்தத்தின் மாயை கொள்கை.
ஜைனத்தின் அஹிம்சை முதலிய எல்லாவற்றிற்கும் ஒவ்வொரு நிலைகளில் இடம் கொடுத்து அங்கீகரித்திருப்பதுதான். மொத்தத்தில் நான் சொல்ல வந்தது, ஈஸ்வரனை சொல்லாத பௌத்தம் சமணம் ஆகிய இரண்டும் கர்ம கொள்கையை மட்டும் ஒப்புக்கொண்டு அதன் அங்கமாக தர்ம ஒழுக்கங்களை விதிப்பதானது அஸ்திவாரமில்லாமல் கட்டிடம் எழுப்புகிற மாதிரி இருக்கிறது என்று காட்டத்தான். எல்லாம் பொய் ஓட்டம் என்று பௌத்தம் தள்ளுவது போல தள்ளினாலும் சரி, அல்லது எதை பற்றியும் எதுவும் இப்படி என்றோ அப்படி என்றோ வரையறுத்து சொல்ல முடியாது என்று ஜைனம் நிச்சயமில்லாமல் முடிப்பது போல முடித்தாலும் சரி, இரண்டிலும் இத்தனை திட்டவட்டமாக ஒவ்வொரு கர்மாவிற்கும் பலனை பிணைத்து கொடுத்து சம்சார சக்கரத்தை தொடர்ந்து உருட்டி கொண்டு போகும் ஏற்பாட்டிற்கு தக்க விளக்கம் கிடைக்கவில்லை. மாயாலோகத்தை நடத்துபவனாகவும் கர்ம பலதாதாவாகவும் உள்ள ஈஸ்வரன்தான் விளக்கமாக அமைவது. பொதுவாகவே ஜன சமுதாயத்திற்கு ஈஸ்வரன் என்ற ஒருவன் இல்லாத மதம் ஒட்டுவதில்லை. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் அப்போ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம். Thank you.